இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறப்பு விழா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ஓரங்கூர் கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று பலமுறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்த பொதுமக்கள் கோரிக்கையை பரிசீலனை செய்து உடனடியாக ஓரங்கூர் கிராமத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என அரசிடம் கொண்டு சென்றார் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள். ஒரு கோடியே இருபது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் ஓரங்கூர் கிராமத்தில் உள்ள புதிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இதில் கூடுதல் ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மருத்துவர்கள், சுகாதார அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் நம்முடைய ஒரங்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனையை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார். இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு கிராமத்திற்கு மையமான பெரிய கிராமம் ஒரங்கூர் கிராமம் தான். வாக்காளர்களே ஐந்தாயிரம் வாக்காளர்கள் இங்க இருக்கக்கூடியவங்க. பொதுமக்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்தில் மட்டுமே ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் இருப்பாங்க இந்த பஞ்சாயத்து ஒரங்கூர் ஊராட்சியில் மட்டுமே. ஆகவே அப்படிப்பட்ட இந்த பெரிய கிராமத்திலிருந்து இங்க பக்கத்தில் இருக்க எல்லா கிராமமும் மங்களூருக்கோ அல்லது தொழுதூருக்கோ தான் மருத்துவமனைக்கு போக முடியும், போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. இந்த மருத்துவமனை வேணுங்கிற பிரச்சனை சற்றேறக்குறைய ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு காரியம். ஆனாலும் இது வாங்க முடியாத ஒரு பெரிய சூழ்நிலை இருந்தது. நம்முடைய ஆட்சி மலர்ந்தவுடன் மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லி, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி, இதற்கு மிகப்பெரிய நான் வந்து அவ்வளவு போராட்டம் பண்ணி, ஏன்னா வந்ததே வந்து தமிழ்நாட்டுக்கு மொத்தம் வந்து இருபத்தஞ்சு முப்பது ஹாஸ்பிட்டல் தான் வந்தது. அதுல ஒன்றுதான் உரங்கூர் ஆரம்ப சுகாதாரம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் இந்த மருத்துவமனை என்பது உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்காக உங்கள் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.